Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உட்காந்துட்டு போனதெல்லாம் ஒரு முந்நூறுரூவா கூலிலாம் போட மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஏம்மா அங்கே போய் பாருங்க, அந்த குளத்தை போய் பாருங்கம்மா.
நீங்க உங்களால செய்ய முடியாது சொல்றீங்க.
யாருக்கும் முந்நூறுரூவா போட கிடையாது, நீங்களா மட்டும் பேசிட்டு இருக்க.
அவங்களுக்கு மட்டும் முன்னூறு ரூபாய் கொடுக்குறீங்க? கூலியை உயர்த்தி கேட்ட தலித் பெண்கள், நூறு நாள் வேலையில் சாதிய பாகுபாடு.
யாரு?
இந்த இடத்துல ஆளை காட்டுட்டா?
உங்களுக்கு முந்நூறுரூவாம்மா.
எங்களுக்கு முந்நூறு ரூபா உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆளை காட்டுட்டா?
ஏம்மா அவங்க ஏற்கனவே கூப்பிட்டு வேலை மேடம் அது.
மேல முள்ளு இருக்குங்கிறீங்களா? ஜேசிபி விட்டு எல்லாத்தையும் வந்து மைதானமா அந்த இடத்த ஒப்புரவு பண்ணி கொடுத்துடலாம். நீங்க அதுக்கு கூட கூட வேலை செய்யுங்க, புரியுதுங்களா? உங்களை முள்ளுல விட்டு தான் சிரமப்படுத்தணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது. முள்ளா இருக்குங்கிறீங்களா, செய்ய முடியலங்கிறீங்களா, ஜேசிபி விட்டு மையம் பண்ணி விட்டுறோம். நீ ஏமா சொல்றது கேளுமா, அப்படின்னா போய் செய்யறேன்னா இப்ப என்ன சொல்லுவ? கேட்டா எனக்கு வந்து காலதாமதம் ஆகுது, முள்ளு வெட்டுறேன்.
ஏம்மா நீங்க போன வாரம் அந்த குளம் செஞ்சீங்க பாத்தீங்களா?
ஆ
அம்மா வேலை செஞ்சிருக்கீங்க.
சரி, உங்களுடைய நோக்கம் என்ன?
ஆ அதுக்காக தான் உங்களை இந்த குளத்துல விட்டாலும் வேலை நடக்காதுன்னு அங்கே விடுறது வேற ஒரு காரணத்துக்காக.
உங்களுடைய கேள்வி என்ன?
வேலை செய்யுங்க நீங்க.
உங்களுடைய நோக்கம் என்ன?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது தொட்டியம் கிராமம். இந்த பகுதியில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் சின்னசேலம் பகுதியில் இருந்து தொட்டியம் கிராமம் செல்லும் சாலையில் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். ஆனால் இந்த நூறு நாள் பணியில் பல்வேறு முறைகேடுகளும் சாதிய பாகுபாடுகளும் தொடர்ந்து நடக்கின்றது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவர் ஊராட்சி செயலாளராக வேலை செய்து வருகிறார். இவர் நூறு நாள் பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு கூலி வழங்கும் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வேலையாட்களை ஒரே மாதிரியாக பார்க்க விரும்பாத சங்கர் நூறு நாள் பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு முன்னூறு ரூபாய் கூலி வழங்குவதாகவும் ஆதி திராவிட பகுதி மக்களுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் மட்டும் வழங்குவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண்கள் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அதிகாரிகளின் அலட்சியத்தால் விரக்தியடைந்த பெண்கள் ஊராட்சி செயலாளர் சங்கரை சிறைபிடித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பேசும்போது, எதுக்காக எங்களுக்கு மட்டும் இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க, அந்த தெரு ஆளுங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுக்குறீங்க, உள்ள இறங்கி வேலை செய்யறவங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயா, வெறும் மண்ணு வெற்றவங்களுக்கு முந்நூறு ரூபா என பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்காக சங்கரிடம் முன்வைத்தனர். அதற்கு பதிலளித்து பேசிய சங்கர், நீங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு கூலி கொடுப்போம், இந்த சின்ன வேலைக்கெல்லாம் முந்நூறு ரூபாய் கொடுக்க முடியாது என்று கூறினார். இதை கேட்டவுடன் எங்களுக்கு மட்டும் கஷ்டமான வேலையா கொடுக்குறீங்க, ஆனா அவங்களுக்கு சின்ன சின்ன வேலையா கொடுக்கறீங்க என திரும்பி கேட்டனர். அதற்கும் கோபமாக பேசிய சங்கர், அங்கெல்லாம் உங்களை விட்டாதான் வேலை நடக்கும், அதனால தான் உங்களுக்கு கஷ்டமான வேலையா கொடுக்கிறோம் என சர்வ சாதாரணமாக தெரிவித்தார். இதற்கிடையில் இரு தரப்பினருக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் திடீரென கூட்டத்திற்குள் வந்த நபர் ஒருவர், எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க, போயிட்டே இருங்க, நிக்காதீங்க, உங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுக்க முடியாது, நாலு மணி ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க என மிரட்டல் துணியில் அவர்களை விரட்டி அடித்தார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற சாதிய பாகுபாடு பார்க்கும் ஊராட்சி செயலாளரை பணி நீக்கம் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
வந்து வேலை வாங்குங்க. வச்சுக்கிட்டு பத்து பேர் நீங்க
உட்காந்துட்டு போடுறதா உங்களுக்கு முந்நூறுரூவா கூலிலாம் போட மாட்டோம், நல்லா புரிஞ்சுங்க. ஏம்மா அங்கே போய் பாருங்கம்மா, அந்த குளத்தை போய் பாருங்கம்மா. அது யார் வேலை வேற சொல்லணுமா?
யார் சொன்னா?
அதுக்கு என்ன முள்ள அழிக்கிற வே- வேலை கம்மி, இது வேலை அதிகமா?
ஏம்மா ஒழுங்கா பேசுங்க மாதிரி தான் சொல்றேன், வித்தியாசமா பேசக்கூடாதுங்கிறேன், புரியுதுங்களா?
தான் பேசுறேன்.
ஏம்மா சொல்றதை கேளுமா.
ஆ
ஓவர்சர் அளக்கிறத வந்து ஏமா இங்க பாருமா, தெளிவா சொல்றேன் கேளுமா. ஓவர்சர் அளக்கிறது நீலாம் ஆள ஆள் அளப்பாரு.
உங்களை செய்யுங்க வேணான்னு சொல்லல. ஏமா இங்க பாருங்க, இது வந்து தேவையில்லாம கருத்துக்களை வந்து உற்பத்தி
அங்க வெறும் பில்லா கிடந்து செடியா இருக்குது. நீங்க அதை கிளீன் பண்ணா உங்களுக்கு சரியா இருக்கும்.
அளக்குற ஃபர்ஸ்ட் நாள் ஏன் மென்ஷன் பண்ணல நீங்க?
பண்ணிக்கிட்டு விவாதம் பேசிட்டு இருக்க வேணாம்.
எப்படி நீங்க அதை
கடைசி நாள் எப்படி இன்னைக்கு வேலை
உங்களுக்கு இங்க செய்ய முடியலங்கிறீங்களா?
உங்களுக்கு சரி பண்றது அதை சரி பண்றது ஒரு வாரம் சரியாயிடும்.
முடிக்கிற அன்னைக்கு எப்படி சொல்றீங்க? அதை ஏன் இவங்கள விட வேண்டியதானே, எங்களே விடுறீங்க?
ஏமா இங்க பாருமா, உங்களுக்கு மேல முள்ளு இருக்குங்கிறீங்களா?
ஏம்மா அவங்க ஏற்கனவே விட்டு என்ன மேடம் அது?
ஜேசி விட்டு எல்லாத்தையும் வந்து மைதானமா அந்த இடத்த ஒப்புரவு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணி கொடுங்க.
நீங்க அதுக்கு கூட கூட வேலை செய்யுங்க, புரியுதுங்களா?
ஆ சரிங்க.
உங்களை முள்ளுல விட்டு தான் சிரமப்படுத்தணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது.
ஆ சரிங்கண்ணா. ஆ ம்
முள்ளா இருக்குங்கிறீங்களா, செய்ய முடியலங்கிறீங்களா, ஜேசி விட்டு மையம் பண்ணி விட்டுறோம்.
ம் இரு, அவங்க சொல்லி முடியட்டும்.
நீ ஏமா சொல்றது கேளுமா.
யாருக்கும் போடலாமா? போங்கம்மா.
ஏமா உனக்கு சந்தேகமா இருந்தா வீடியோ விட்டு கேளுமா.
கிளம்பு, போ, கிளம்பு, போ, போங்க, டேய், வெளியே போங்க, போமா, கிளம்புமா,
சரி போ. அது எப்படி அவங்களுக்கு முந்நூறுவா போடு, எங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா போடுவேன்.
போ, கிளம்பு, கிளம்பு.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.